வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது தற்சமயம் வரைக்கும் இபிஎஸ்ஸின் அணியில் ஆட்டத்தை நிறுத்திய ஓபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படி என்று நீங்கள் கேட்டீங்கன்னா, கட்சிக்குள்ள பிளவு என்பது போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பிளவு, ஒரு பக்கம் ஆட்சியை பிடிக்கணும், ஒரு பக்கம் வெற்றி பெறுவோமா இந்த ஒரு தேர்தலில், இன்னொரு பக்கம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் வந்து பதவி கொடுக்கல, அப்படி எப்படி நிறைய குழப்பங்கள் இருக்குது கட்சிக்குள்ள. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமே அதிமுகவில் தலைமை மாற்றணுங்க, அது ஒரு பிளவு இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக இப்போ சிறப்பாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லைங்க. ஓகேங்களா? ஏன்னா நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பல கட்ட சிக்கல்களை சிக்கி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்றது அப்பட்டமாக வந்து தெரிகிறது. ஓகேங்களா? அதை வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிறுத்த ட்ரை பண்றாரு. இந்த கட்சியில வந்து மோதல்களும் நாங்கள் தான் வரணும், நாங்கள் தான் தலைமையில் இருக்கணும், கொள்கைகளை நாங்கள் மாற்றிட்டோம், அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எதை வேணா பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு இருக்காங்களே. ஸோ அந்த அந்த ஆட்டத்தை நிறுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு தேர்தலை அவர் களமிறங்கி தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதற்கான வேலையில் மும்முரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் இந்த ஒரு தேர்தலை வந்து பயன்படுத்தி ஆகணும், நமக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா எந்த ஒரு வழக்கிலையும் சரி, ஸோ நீதிமன்றங்கள் அவருக்கு அவங்களுக்கு சாதகமாக போயிட்டுருக்கு. தேர்தல் ஆணையமும் ஸோ கடைசி வரைக்கும் நமக்கு வந்து கை கொடுத்தாங்க, ஆனால் கடைசி நேரத்தில் கைவிட்டாங்க. ஸோ அதை அதையும் நம்ப முடியாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரதிய ஜனதா அவங்க கூட வந்து ஒரு ஓரளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுட்டு இருக்கோம். அவங்களும் இந்த ஒரு தேர்தலை வெற்றி பெற்று அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு மைண்ட் சாட்லேயே நம்ம வந்து அந்த விஷயத்தை அப்படியே நகர்த்திட்டு போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம வந்து நம்ம தம்வசம் வந்து படுத்திடலாம் அப்படின்ற ஒரு ஒரு நோக்கத்தில் வந்து தம்முடைய அணியை தீவிரமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறாராம் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஸோ இந்த ஒரு சூழல்ல இதையெல்லாம் வந்து வைத்து பார்த்தால் ஓபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி அணியில கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய ஆட்டத்தை வந்து நிறுத்தி தம்முடைய ஆட்டத்தை அங்கு காமிக்க வந்து பார்த்தீங்கன்னா வேலைகளை வந்து தீவிரமாக்கி இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழல்ல அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் மிகப்பெரிய அளவில் வந்து செயல்பட போகிறது அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. தேர்தல் முடிவுக்கு இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஆறு நாட்கள் இருக்கிறதுங்க. ஓகேங்களா? மினிமம் ஆறு நாட்கள் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது. பல திருப்பங்கள் மறைந்திருக்குங்க, பல விதமான திருப்பங்கள் மறைந்து இருக்கிறது. பார்க்கலாம். மிகப்பெரிய அளவில் மாற்ற ரீதியிலான அரசியல் கட்டமைப்பு இருந்தாலும் கூட பல தொகுதிகளை கைப்பற்ற போகிற முக்கிய கட்சி யாருங்க? ஓகேங்களா? திமுகவா, அதிமுகவா, அது மட்டும் இல்லாமல் பாஜகவா, நாம் தமிழர் கட்சியா என்று நான்கு முனைப்பு இருக்கிறது போட்டிகள். இப்போ பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை மிகப்பெரிய அளவில் நானும் எதிர்பார்ப்பு இருக்கேன். வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் நே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பீங்க. ஸோ எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எப்படி அமைகிறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.